ஹாய். நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எப்போ வேணாலும் நம்மளை நம்பி நம்மளை தூக்கி நிறுத்துகிற ஒரு பர்சன் வந்து கண்டிப்பாக இருப்பாங்க. யாருக்காவது அது அவங்களோட அம்மாவாக இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்டாக இருக்கலாம், சில பேருக்கு லவ்வராக கூட இருக்கலாம். யாராக இருந்தாலும் அந்த ஒரு பர்சன் தான் நம்மளோட லைஃபையே வந்துட்டு சேஞ்ச் பண்ணுறாங்க. இப்போது நம்ம அம்மாவை எடுத்துக்கோங்களேன், அவங்க என்ன சொல்லுவாங்க, நீ வந்து கண்டிப்பாக முடிச்சிருவ அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த வேர்டே போதுமானது நமக்கு. நம்ம ஃப்ரெண்டாக இருந்தால் நீ பெரிய ஆளாகுவ மச்சான் அப்படின்னு சொல்லி ஒரு ஹோப் கொடுப்பாங்க. நம்மளோட mentor இல்லை நம்மளோட டீச்சர், நம்ம லவ்வராக இருந்தால் அவங்க சொன்னால் நம்ம என்ன வேணால் பண்ணுவோம். அந்த மாதிரி நம்மளோட லைஃப்பையே சேஞ்ச் பண்ணிவிடுவாங்க. சரி, என்றைக்காவது யோசிச்சிருக்கீங்களா அவங்கள அவங்களுக்கு எப்போவாவது நம்ம வந்து thanks சொல்லியிருக்கோமா? அவங்க நம்மளோட லைஃப்பில் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்ற மாதிரி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கோமா, ரியலைஸ் பண்ணியிருக்கோமான்னு யோசிச்சிருக்கீங்களா? அந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷரை நம்மளோட வாழ்க்கையில் வந்திருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து ஃபஸ்ட்டு ரெஸ்பெக்ட் பண்ணணும், thanks சொல்லணும். அது மட்டும் போதாது, நம்ம நம்மளையும் ஒரு நல்ல ஆளாக இருக்கணும், நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையே இல்லாத ஒருத்தவங்களுக்கு வந்து நம்பிக்கை கொடுக்குற ஒருத்தராக நம்ம மாறணும். ஒரே ஒரு நல்ல வார்த்தை தான் ஒரு ஒருத்தவங்களோட லைஃப்பை கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணும். ஸோ ஃபைனலாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் உங்களோட லைஃப்பில் அப்படிப்பட்ட ஒரு இம்பார்ட்டண்டான பர்சன் யார்? இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி thanks சொல்லுங்கள். அந்த மாதிரி ஒருத்தரை நீங்கள் இன்னும் கண்டுபிடிக்கலன்னா இன்னொருத்தவங்களோட லைஃப்பில் நீங்கள் அந்த மாதிரி நபராக இருக்க ட்ரை பண்ணுங்கள். Thank you.